அற்புதமான பதிகத்திலே சுவாமி அற்புதமான செய்திகளை எல்லாம் நமக்கு சொல்லுகிறார். இன்றைய சோமவார வழிபாட்டிலே சோமனுக்கு அருள் புரிந்த அந்த தெளிவான செய்தியை இந்த இரண்டாவது பாடல் வரியிலே சொல்லுகிறார்.
வச்சிரு.
தெளிவன் திங்கள் மாசுணம் நீர் திகழ் சென்னி.
பால் இங்கே வச்சிடலாமா? அந்த பக்கம் போகலாமா? அதை கொஞ்சம் வச்சுக்கிறாங்க.
இந்த சோமன் வெண்மை நிறமாக காணப்பட்டு
சொல்லி. வாடா.
அந்த ஒளி திகழிலே அவனுடைய குற்றமெல்லாம் நீங்கி அந்த சோமனும் அங்கே சூடியிருக்கக்கூடிய கங்கை நீரும் சிவபெருமானுடைய அந்த சிரசிலே சென்னியிலே ஒளி பெற்று திகழ்ந்ததாக ஞானசம்பந்தர் ஒரு அற்புதமான செய்தியை இங்கே பதிவு செய்கிறார்.
உட்காரு வா. வாடா, வாடா, உட்காரு வாடா.
அது மட்டுமல்ல, இறைவனுக்கும் நமக்கும் இருக்கக்கூடிய அந்த தடை நீங்கி இறைவனை வழிபாடு செய்வதற்கு நமக்கு இருக்கக்கூடிய அந்த பழி என்று சொல்லக்கூடிய நாமெல்லாம் இறைவனை வழிபாடு செய்ய வேண்டும் என்று சொன்னால் அருள் வழியிலே நின்று நாம் வழிபாடு செய்ய வேண்டும். அப்படி அந்த அருள் நமக்கு கிடைக்கவில்லை என்றால் நாமெல்லாம் பழிந்த, அதாவது பழி சொல்லுக்கு ஆளாகக்கூடியவர்களாக நாம் திகழ்வோம். அப்படி அந்த பழி இல்லாத ஒரு புகழினை நாமெல்லாம் பெறுவோம் என்று இந்த பாடலிலே சொல்லுகிறார். அடுத்த பண்ணும் குறிஞ்சி பண்ணாக அமைந்திருக்கிறது. ஒரே ராகத்திலே நாம் பாடுகின்ற பொழுது இந்த வழிபாட்டிலே ஒரு வித்தியாசம் தெரியாது, வேறுபாடு தெரியாது. அதனால வேற ராகத்திலே பாடி மீண்டும் அந்த குறிஞ்சி பண்ணுக்கு நாம் தொடர்ந்து சிந்திப்போம். இப்பொழுது மாயா மாளவகௌள ராகத்திலே அமைந்த பதிகத்தினை நாம் விண்ணப்பம் செய்து தொடர் விண்ணப்பம் செய்வோம்.